அன்புக்குரியவர்களே, முக்கியமாக ஆண்டனி நவீன், ஹெலன் ஜாஸ்பர் என்னும் அன்பார்ந்த பிள்ளைகளே, சேலம் மறைமாவட்ட ஆயர் என்கிற முறையிலே நான் இங்கே வந்திருக்கிறேன். உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அன்பார்ந்த பெற்றோர், உண்மையாகவே மலைமுத்து, இதே போல் மேரி லதா, இதே போல் எங்கள் மகளுடைய அன்பார்ந்த பெற்றோர் ஆரோக்கியராஜ், மலை மேரி, இன்னும் எல்லா உறவுகளுக்காகவும் ஜெபிக்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். இத்தனை சாமியார் வந்து இங்கே பூசை வச்சதனுடைய நிறைவு விளைவு என்னவாக இருக்க வேண்டும்? நீங்கள் வாழ்நாளெல்லாம் இணை பிரியாமல் மகிழ்ச்சியோடு ஒருவர் ஒருவருக்கு ஆசீர்வாதமாக வாழ வேண்டும். நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் அன்பு தம்பி அருள்பணி டேவிட் முக்கியமான காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலேருந்தே தெரியும். அப்படின்னா இருபத்தெட்டு வருஷமா ஹெலன் பிறந்து கூட இருந்திருக்காதுங்க, அதிலிருந்து தெரியும். அத்தோடு மேகியும் சகாயமும் கூட எங்கள் சிஎஸ்எஸ்டி சகோதரர்களிடம் சகோதரிகளிடம் வேலை செய்ததால் தெரியும். மிகவும் அவர்கள் மூன்று பேரும் மிகவும் பாசமாக இருந்தார்கள். அதற்கு நன்றியாக ஒப்புக்கொண்டேன். ஒரு நல்ல குடும்பம் நவீன், நீங்களும் தொடர்ந்து நல்ல குடும்பமாக உருவாக வேண்டும். விஜி சாமியார் சொன்ன மாதிரி இப்போ தமிழ் இலக்கியத்தை இன்னும் நல்லா படிக்கணும்னு எனக்கு ஆர்வம். திருவள்ளுவர் சொல்லுகிற ஒன்று எனக்கு மீண்டும் நினைவுக்கு வருகிறது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. என்ன முக்கியமாக அன்பு இருக்கணும். அன்புன்னா என்ன? உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், மதிக்கிறேன், காப்பாற்றுவேன், கடைசி வரைக்கும் உன்னை விட மாட்டேன். ஒரு பக்கம் அன்பு, இன்னொரு பக்கம் அறம் வேண்டும். என்ன நான் நல்லது செய்யணும். இந்த இலக்கியத்தெல்லாம் நான் படிக்கும்போது முக்கியமாக மனைவியை பற்றி என்ன சொல்லியிருக்குன்னா, விருந்து அவங்க வீட்டுக்கு வரவங்க நல்லா சாப்பாடு போடணும். நவீன் வீட்டிலேருந்து வந்தாலும் சரி, உன் வீட்டிலேருந்து வந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணுன்னு இருந்தால் நல்லா விருந்தோம்பல் செய்ய வேண்டும், நல்லது செய்யணும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம். நாமே சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள், கடவுள் ஆசீர்வதித்தார், கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும்.
அறம் நிறைந்த, ஈகை நிறைந்த, பிறரன்பு நிறைந்த வாழ்க்கை உங்களுடையதாக இருக்க வேண்டும். அன்பிலே ஊன்றப்பட்டிருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த நேரத்தில் தம்பி டேவிட் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும், அதே போல நவீன் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய பெயராலும் சேலம் மறை மாவட்டத்தின் பெயராலும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறிக்கொள்கிறேன். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.